சிவகங்கை அஜித்குமார் கொலை வழக்கில் ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதத்தை தொடர்புபடுத்தி பேச யூடியூபர் சவுக்கு சங்கருக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அவர் தாக்கல் செய்த மனு மீது சென்னை உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, தற்பொழுது அஜித்குமார் மரண வழக்கு தொடர்பாக டேவிட்சன் தேவாசீர்வாதத்தை தொடர்புபடுத்தி பேசக்கூடாது என்று சவுக்கு சங்கருக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். தமிழ்நாடு ஏடிஜிபியாக பணியாற்றி வரக்கூடிய டேவிட்சன் தேவாசீர்வாதம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். அதில் யூடியூபர் சவுக்கு சங்கர் தனக்கு எதிராக தொடர்ச்சியாக தவறான குற்றச்சாட்டுகளை கூறி வருவதாக அந்த மனுவில் அவர் தெரிவித்திருக்கிறார். போலி பாஸ்போர்ட் வழக்கில் தமக்கு எதிராக சவுக்கு சங்கர் தொடர்ச்சியாக தவறான தகவல்களை வெளியிட்டு வந்ததாகவும், ஆனால் அந்த வழக்கில் நீதிமன்றம் தமக்கு நற்சான்றிதழ் வழங்கியதாகவும் அந்த மனுவில் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் கோவில் காவலாளி அஜித்குமார் காவல் மரண வழக்கில் தம்மை தொடர்புபடுத்தி தவறான தகவல்களை சவுக்கு சங்கர் பேசி வருவதாகவும் அதற்கு தடை விதிக்க வேண்டும் எனவும் ஏடிஜிபி தேவாசீர்வாதம் கோரிக்கை வைத்திருக்கிறார். இந்த வழக்கு நீதிபதி குமரேஷ் பாபு முன்பு விசாரணைக்கு வந்தபோது மனுதாரர் தரப்பில் மூத்த வழக்கறிஞர் அரவிந்த் பாண்டியன் ஆஜராகி வாதிட்டார். இதையடுத்து அஜித்குமார் கொலை வழக்கில் ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதத்தை தொடர்புபடுத்தி பேச சவுக்கு சங்கருக்கு இடைக்கால தடை வைத்த நீதிபதி வழக்கை 4 வாரங்களுக்கு தள்ளி வைத்திருக்கிறார். ராம்குமார்.
தகவலுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.